வணக்கங்க. இன்றைக்கி அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் இன்றைக்கி என்னன்னாக்கா பூவெல்லாம் எதுவும் அறுவடை பண்ணலைங்க, சும்மா காய் மாத்திரம் கொஞ்சம் இருக்குது. கத்திரிக்காய், அப்புறம் கொத்தவரை, முள் கத்திரி இந்த மாதிரி இருக்குது. எல்லா செடியிலையும் பூவும் ஒன்று ரெண்டு இருக்குது. முதல்ல கத்திரிக்காய் காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பூக்கள் பார்க்கலாம். இங்கே ஒரு முள் கத்திரி நல்லா பெருசாகிடுச்சிங்க, இதை கட் பண்ணிக்கலாம். போடு கீழே. இவங்கிட்ட வேலை வாங்குறதுக்குள்ளே நம்ம போதும் போதும்னு ஆயிரும். பாருங்கள், ஒரு மூணு காய் இருக்குது. இங்கே ஒரு பிஞ்சு ட்ராகன் ட்ராகன் பாருங்கள், ரெட்டு கலரு நல்லாயிருக்கு. செவந்தி ஒன்று ரெண்டு இருக்குது. அடினியம் அடினியமும் நல்லா இருக்குங்க. நல்லா வெயில் ஏறிடுச்சு, நல்ல மணம். இந்த திண்ணீர் பத்திரி சூப்பரான மணங்க. ஆ இதிலெல்லாம் எதுவுமே இல்லை. டேபிள் ரோஸ் வேணால் பார்க்கலாம். கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க, இது அப்புறம் பார்க்கலாம். கத்திரிக்காயும் ஒரு காக்கிலோ பக்கமாக இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது. தண்ணி இப்போ தான் ஊற்றுனேன். இங்கே பாருங்க, இந்த சொட்டு இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. அவரைக்காய் ஒன்று ரெண்டு இருக்குங்க. பூவை ஏன் அறுவடை பண்ணலன்னு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் அறுவடை பண்ணல, நாளைக்கு பண்ணிக்கலாம். அவரைக்காய் அவ்வளோக்கா இல்லைங்க, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. கொத்தவரை கொத்தவரையும் ஒன்று ரெண்டு இருக்குது. அன்னைக்கு பறிச்சிட்டு போனது நல்லா கருவாடு போட்டு மிளகாட்டி குழம்பு வச்சுங்க. கத்திரிக்காய் செம்மையாக இருந்துச்சுங்க. ராகி களியும் கருவாட்டு குழம்பும். இன்றைக்கி காலையில் என்ன சமையல்னா சாப்பாடு இல்லை, இட்லி. மட்டன் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கு, மதியானம் தான் செய்யணும்.
தக்காளியும் பாருங்கள் நிறைய பிடிச்சிருக்கு. பூ பிஞ்சி இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு கொத்து கொத்தாக பிடிச்சிட்ருக்கு தக்காளி. சூப்பர் இல்லை? இதுலேயும் நல்லா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், கீழே படுத்துருச்சு. இதுலேயுமே நல்லா கொத்து கொத்தாக இருக்குது தக்காளி. சக்கரவள்ளி கிழங்கு கொடி நட்டிருக்கே, அந்த தக்காளி நல்லா பூ எடுத்திருக்கு. அவ்வளோதாங்க இன்றைக்கி காய் அறுவடை கொஞ்சம்தான். பூ அறுவடை பண்ணால் ஒரு கூடை நிறைய வரும். வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு. இங்கே பாருங்கள் தளிர் கீழேருந்து வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு தளிர் சூப்பர் இல்லை? அருமை அருமை. பிரண்டையும் இருக்குங்க. அடுத்த தடவை தான் அறுவடை பண்ணணும். ஒரு டைமுக்கு சட்னிக்கு ஆகும். பூச்சியும் கடிச்சிருச்சு. Seven day rose, Kashmir rose மொட்டுக்கள் பாருங்கள் எத்தனை சுட்டுருக்கு. தளிரும் பாருங்கள் நல்லா இருக்குது, எடுத்துகிட்ருக்கு. டேபிள் ரோஸ் இதுவும் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. புதினா, சந்தன கலர் ரோஸ் ஒன்று இருக்குது. நிறைய தளிர்கள், செடி நல்லா இருக்குங்க. தளிர் நல்லா புதுசு புதுசாக எடுத்திருக்கு. பன்னீர் ரோஸ் பூக்கள் இல்லை. அவரைக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது. இது கொஞ்சம் நல்லா முத்தணும். மண்கலவை காய்கறி கம்போஸ்ட் போட்டு வச்சுருந்தது பாருங்கள். இதில் ஒரு தக்காளி முளைச்சிருந்துச்சி ஒரு ரோஸ் செடியில். இது ஒயிட் கலரு டேபிள் ரோஸ் நட்டிருக்கே. இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், இதுலேயும் நல்லா இருக்குது பூக்கள். ஒரு சங்கு பூ ஒன்று இருக்குது. டேபிள் ரோஸும் ஒன்று ரெண்டு இருக்குது. அவ்வளோதாங்க கோழி கொண்டை. இந்த லைன் பார்த்துட்டு வீடியோ முடிக்கிறேன். சாதா ரோஸு, பன்னீர் ரோஸ் பூத்து கீழே தான் போகுதுங்க, பறிக்கிறதே இல்லை. அங்கே ரெண்டு இருக்குது. இதுவும் நல்லா தளிர்கள் ஃபுல்லாக எடுத்திருக்கு. மஞ்சள் கலர் செம்பருத்தி ரெண்டு இருக்குது. இங்கே ஒரு தளிர்கள் நிறைய எடுத்திருக்கு. இங்கே ஒரு ரோஸ், முல்லைச்செடி, அடுக்கு செம்பருத்தி. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.